ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மங்களம் தந்திடும் பரமனின் திருவடி நம்மனம் தன்னில் இருத்தியே துதிப்போம். சந்திய காலத்து பிரதோஷ நாயகன் கங்கண பிரியன் சிவ நம சிவயன். கிள்ளையை கரமதில் பிடித்திடும் உமையுடன் பிள்ளையை ஒரு சேர பணிந்திடும் அடியார்க்கு தில்லையில் நடித்திடும் திருமறை இறையவன் இல்லை என்றாதே திருவருள் தருவான். ஆடிடும் பாதம் தேடிடும் கண்கள் நாடிடும் மனமோ கூடிடும் இசையில் வாடிடும் வாழ்வில் சேர்ந்திடும் வளங்கள் பாடிடும் சூடிடும் பரமனை நெஞ்சம். ஹரஹர சிவ சிவ தாண்டவ சங்கர புரஹர நம சிவ குண்டல கங்கண நரஹர நடன மனோகர ரஞ்சித ஹரஹர திகம்பர ஆண்டவ வல்லபா. ஹரஹர சிவ சிவ தாண்டவ சங்கர புரஹர நம சிவ குண்டல கங்கண நரஹர நடன மனோகர ரஞ்சித ஹரஹர திகம்பர ஆண்டவ வல்லபா. தும்புரு நாரதர் தம்புரு மீட்டி இன்புற பாடிய தீநிற அண்ணலே துன்புறும் வாழ்வில் நிம்மதி தந்திடும் அன்புடை கோவே அருள்வாய் சிவனே. தாம் தமிழ் தக என ஆடிடும் நாதா சாம்ப சதாசிவ சத்குரு தேவா பாம்பினை அணிந்திடும் முக்கண்ணா ஏகாந்தம் விரும்பிடும் நாதஸ்வரூபா. நந்தியின் மீதே எழுந்தாய் போற்றி. சந்திய நேர இறைவனே போற்றி. சிந்தையில் நிறைந்தாய் தேவா போற்றி. எந்தையும் தாயும் ஆனாய் போற்றி. வளியிடை நிறைந்தாய் பித்தா போற்றி. வெளியினில் நிறைந்தாய் சித்தனே போற்றி. தெளிந்திட மனத்தினில் நிறைவாய் போற்றி. களித்து நடித்திடும் ஆண்டவா போற்றி. வளியிடை நிறைந்தாய் பித்தா போற்றி. வெளியினில் நிறைந்தாய் சித்தனே போற்றி. தெளிந்திட மனத்தினில் நிறைவாய் போற்றி. களித்து நடித்திடும் ஆண்டவா போற்றி.
மங்களம் தந்திடும் பரமனின் திருவடி நம்மனம் தன்னில் இருத்தியே துதிப்போம். சந்தியா காலத்து பிரதோஷ நாயகன் கங்கண பிரியன் சிவநம சிவயன் ஹரஹர சிவசிவ தாண்டவ சங்கர புரஹர நமசிவ குண்டல கங்கண நரஹர நடன மனோகர ரஞ்சித ஹரஹர திகம்பர ஆண்டவ வல்லபா! ஹரஹர திகம்பர ஆண்டவ வல்லபா!